ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம். சென்னை வந்து வழக்கறிஞர் ரமேஷ் பேசுகிறேன். இந்த முறை பேச போகிற தலைப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான தலைப்பு. தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா நீர்நிலை எங்கே பார்த்தாலும் ஆக்கிரமித்து அதில் வீடு கட்டுறது, கட்டடம் கட்டுறது, அப்படியே அந்த வேலையை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த ஆக்கிரமிப்பை தடுக்க கோரி நிறைய பேர் வந்து சமூக ஆர்வலர் வந்து தாலுக்கா ஆஃபீஸில், ஆர்டிஓ கிட்ட, கலெக்டரேட்டில் மனு கொடுக்குறாங்க. அது மாதிரில என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. அவங்க அரசியல் செல்வாக்கோட அந்த நீர்நிலை பகுதியில் ஆக்கிரமித்து ஏரியிலையோ குளத்துலையோ ஆற்றுலையோ கட்டி வீடு கட்டி அதில் குடியேறிடுறாங்க. அதுக்கு பட்டாவும் கொடுத்துட்றாங்க. அந்த மாதிரி ஒரு வழக்கில் தான் வந்து அண்மையில் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஒரு அற்புதமான உத்தரவு போட்டிருக்காங்க. அது என்னன்றதை சொல்கிறேன், வாங்க விஷயத்துக்குள்ளே போயிடலாம். சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை தீர்ப்பு நாள் வந்து 7/3/2024. தீர்ப்பு வழங்குகிறவர்கள் நீதியரசர் GR Swaminathan, Pugazhendhi அமர்வு. ரிட் பெட்டிஷன் MD number 31214 மற்றும் 31221/2023. இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, யார் மனுதாரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மணிபாரதி, அவர் தான் மனுதாரர். எதிர் மனுதாரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டோட மத்திய அரசாங்கத்தோட டிரான்ஸ்போர்ட்டு போக்குவரத்து துறையோட முதன்மை செயலாளர், அப்புறம் நேஷனல் ஹைவேஸோட சேர்மன், ரெண்டாவது எதிர் மனுதாரர். மூணாவது எதிர் மனுதாரர் சுற்றுச்சூழல் வனவிலங்கு மற்றும் சுற்றுச்சூழலுடைய மத்திய அரசாங்கத்துடைய முதன்மை செயலாளர், அப்புறம் தமிழ்நாடு அரசாங்கத்தோட சுற்றுச்சூழலோட முதன்மை செயலாளர், ஐந்தாவது வந்து நெடுஞ்சாலைத்துறையோட முதன்மை செயலாளர், ஆறாவது வந்து பிரின்சிபல் செக்ரட்டரி நீர்வளத்துறையோட முதன்மை செயலாளர், அடுத்தது யாருன்னா வருவாய்த்துறையோட முதன்மை செயலாளர். இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 14 பேர், 16, ஒரு 19 பேரை வந்து சேர்த்து ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அதை பற்றி 8/3/2024 தினமலர் செய்தித்தாளில் இதை பற்றி செய்தி வந்திருக்கு. இந்த தீர்ப்பு விவரத்தை நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பார்த்துங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு அற்புதமான உத்தரவு கொடுத்துருக்காங்க. என்ன வழக்கோட விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மதுரை அண்ணா பஸ் நிலையத்திலேருந்து கோமதிபுரம் வரைக்கும் 2.2 கிலோமீட்டர், 2.1 கிலோமீட்டருக்கு 1150 கோடியில் மேம்பாலம் அமைக்கிற பணி தமிழ்நாடு நெடுஞ்சாலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்காக அந்த பகுதியில் இருக்கிற அந்த வண்டியூர் கண்மாய், நம்ம எல்லாம் இந்த பக்கம்லாம் ஏரின்னு சொல்லுவோம், அந்த பக்கம்லாம் வந்து அவங்க ஏரி பாசன காவாய் இந்த கண்மாயின்னு சொல்லுவாங்க. அந்த வண்டியூர் கண்மாயை சேதப்படுத்தி அது மேலே அந்த தென்கால்காரை மேலே வந்து சாலை அமைக்கிற பணி நடக்குது. அதனால் அந்த கண்மாயில் மேம்பாலம் கட்டுறதுக்கான அந்த இது திட்டத்துக்கும் வந்து தடை உத்தரவு விதிக்கணும்னு சொல்லி மணிபாரதின்ற ஒரு வழக்கறிஞர் வந்து பொதுநல மனு தாக்கல் செஞ்சுருக்காரு. அதில் வந்து என்ன உத்தரவு போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கண்மாயில் நடக்கிற அந்த பணிக்கு தடை கேட்டு மணிபாரதி வழக்கு போடுறாரு. அப்போ வந்து ஜிஆர் சுவாமிநாதன், புகழேந்தி இரு நீதிபதி கொண்ட அமர்வு ஒரு அற்புதமான தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு மட்டும் கொடுக்கல. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசுக்கு சில உத்தரவுகள் போட்டிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீர்நிலை ஆக்கிரமிப்பு சம்பந்தமாக தமிழ்நாட்டில் இருக்கிற நீர்நிலை குளம், குட்டை, ஏரி எல்லாத்தையும் வந்து கணக்கெடுத்து அது சம்மந்தமாக ஒரு தனி இணையதளத்தை தமிழ்நாடு அரசாங்கம் அந்த நீதிமன்ற உத்தரவு கிடைச்சதுலேருந்து 6 மாதத்துக்குள்ளே உருவாக்கணும். அதோட சர்வே நம்பரு, இருப்பிடம், கிராமம், தாலுக்கா, மாவட்டம், பரப்பளவு, அது எவ்வளோ விவரம் எல்லாம் தெளிவாக இருக்கணும். அந்த விவரங்கள் வந்து கொடுத்துருக்கிற விவரங்களை வந்து தவறுன்னு சொல்லி யாருக்காவது தெரிஞ்சால் நீதிமன்றத்தை கவனத்துக்கு கொண்டு வந்தால் அந்த தவறான விவரத்தை கொடுத்தா அந்த அதிகாரி மேலே கண்டிப்பாக நீதிமன்ற நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் அந்த அனைத்து நீர்நிலையில் ஏதாவது ஆக்கிரமிப்பு இருந்ததுன்னா அந்த ஆக்கிரமிப்பாளருக்கு நோட்டீஸ் கொடுத்து அந்த ஆக்கிரமிப்பை அகற்றணும், ஆக்கிரமிப்பு வரக்கூடாது. அது இல்லாமல் ஜனவரி 1, 2000க்கு அப்புறம் நீர்பிடிப்பு பகுதியில் நீர்நிலைகளில் கொடுத்த அனைத்து பட்டாக்களையும் தமிழ்நாடு அரசாங்கம் உடனடியாக ரத்து பண்ணணும்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, நீர்நிலை சம்மந்தமாக இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற அவ்வளோ ஏரி, குளம், குட்டை, அதோட சர்வே என்ன, பரப்பளவு, எந்த தாலுக்காவில் எந்த ஊரில் இருக்குது, இது சம்மந்தமாக ஒரு பெரிய விவரங்களை, புள்ளி விவரங்களை எடுத்து அது சம்மந்தமாக 6 மாதத்துக்குள்ளே ஒரு தனி இன்டர்நெட்டு, அதாவது இணையதளத்தை வெப்சைட்டை உருவாக்கி அதில் இந்த டீட்டெயிலை போடணும். தப்பான விவரங்கள் அதிகாரி யாராவது கொடுத்தா அவங்க மேலே அது விவரம் கொடுத்துருக்காங்கன்னு யாராவது நீதிமன்றத்தை கவனத்துக்கு இந்த விஷயத்தை கொண்டு வந்தாங்கன்னா அவங்க மேலே அந்த அதிகாரி மேலே நடவடிக்கை எடுக்கிறதா உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஜனவரி 1, 2000க்கு அப்புறம் நீர்பிடிப்பு பகுதியில் நீர்நிலைகள் ஏதாவது பட்டா அரசாங்கம் கொடுத்துருந்தா அதை உடனடியாக ரத்து பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஆக்கிரமிப்பாளருக்கு நோட்டீஸ் கொடுத்துட்டு உடனே அந்த ஆக்கிரமிப்புல எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு வழக்கால் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு இருக்கிற எல்லாருக்கும் ஒரு பெரிய விமோசனம் கிடச்சிருக்குது. இனிமேல் தமிழ்நாட்டில் இருக்கிற நீர்நிலைகள் எவ்வளோ இடம் இருக்குது, குளம் எவ்வளோ இருக்குது, இனிமேல் ஃபர்தராக யாரும் இந்த விஷயங்களை அரசாங்கம் வந்து இந்த உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி கணக்கெடுத்து இந்த விவரத்தை இணையதளத்தில் போட்டுட்டாங்க அப்படின்னாங்கன்னா யாரும் இனிமேல் யாரும் ஆக்கிரமிக்க பண்ணவே முடியாது. இந்த விஷயம் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த விஷயத்தை பற்றி நான் உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட்டு வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நீர்நிலைகளில் இனிமேல் யாரும் பட்டா வாங்க முடியாது. நீர்நிலை இருக்கிற ஆக்கிரமிப்பெல்லாம் எடுக்க சொல்லி உயர்நீதிமன்றம் போட்டிருக்கு. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணி. நன்றி, வணக்கம்.